ஒரு ஊர்ல அப்படியே ஆராதனை நடந்துகிட்டு இருக்கு. ஆராதனையில பாட்டு பாடி துதிச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த தெருவிலேயே ஒரு வீட்டுக்குள்ள பயங்கரமான போராட்டம். கணவனுக்கு மனைவிக்கு இடையே பயங்கரமான சண்டை. கணவன் அடிச்சு அப்படியே மனைவியை ஒரு மூலையில தள்ளிட்டு அவன் என்ன செஞ்சாச்சு, போயாச்சு. பிரச்சனை என்னன்னு பார்த்தா மனைவியை கணவன் சந்தேகப்படுகிறான். நீ சரியில்லை, உன் வாழ்க்கை எனக்கு துரோகம் பண்ண வாழ்க்கையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி மீது சந்தேகப்பட்டு அடித்து துன்புறுத்தி ஒரு மூலையில தள்ளிட்டு போயாச்சு. என் கணவன் என்னை சந்தேகப்பட்டு விட்டானே, என் கணவர் என்ன நம்பலையே, நான் கணவனுக்கு உண்மையாத்தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குற்ற மனச்சாட்சிக்குள் தள்ளப்பட்டு தன் வாழ்க்கையை மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தற்கொலைக்கு நேராக அவர்கள் தள்ளப்பட்டார்கள். இங்கோ அதே தெருவிலே ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆராதனை பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சத்தத்தை அங்கே இருக்கிறவர்கள் அதிகமாக கூச்சலிட்டு பாடி ஆராதித்துக் கொண்டிருந்த சத்தத்தை தற்கொலை எண்ணத்துக்கு தள்ளப்பட்ட அந்த சகோதரி, அந்த கணவனால் சந்தேகப்படப்பட்டு அடிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு வீட்டு மூலையில தள்ளப்பட்டிருந்த அந்த சகோதரிக்கு அந்த சத்தம் வருகிறது. கதவை யாரோ தட்டுகிறதை போல கேட்கிறது. தற்கொலை எண்ணத்துக்கு தள்ளப்பட்ட அவள் ஒரு நிமிஷம் நிதானத்துக்குள் வருகிறார். நான் ஏன் சாக வேண்டும் என்கிற நிதானத்துக்குள் வருகிறாள். கதவை திறந்து பார்த்தால் யாருமே இல்லை. மீண்டும் கதவை பூட்டுகிறாள். மறுபடியும் அவளுக்குள் வேதனையும் துன்பமும் வருகிறது. என்ன செய்ய போறோம்? எல்லாரும் முன்னாடி இப்படி என்னை அவமானப்படுத்திட்டு போயிட்டாப்ல, என் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி இப்படி அவமானப்படுத்திட்டாப்ல, இனிமே நான் என் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நான் எப்படி தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்று சொல்லி அவளுக்குள்ளே மிகுந்த போராட்டம் வருகிறது. மறுபடியும் முயற்சி செய்கிறார். மறுபடியும் கதவை தட்டுகிற சத்தம் கேட்கிறது. திறந்து பார்த்தா யாருமே இல்லை. மறுபடியும் பூட்டுகிறாள், மறுபடியும் அழுகிறாள். வேதனை தொடர்ந்து பிடித்துக் கொண்டே இருக்கிறது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியவில்லை. ஜன்னல் வழியாக அங்கே பாடி ஆராதித்துக் கொண்டிருக்கிற சத்தம் மறுபடியும் உள்ளே வருகிறது. அந்த சத்தத்தை கேட்கும் போது நீ வா, நீ வா, நீ அழ வேண்டாம், நீ வா என்று அந்த சத்தம் ஆண்டவர் கூப்பிடுகிற சத்தத்தை போல கேட்கிறது. அந்த சகோதரி உள்ளே வருகிறார். ஆண்டவருடைய ஆலயத்தில் அமர்ந்து அங்கே நிற்கிறார். ஆண்டவர் அங்கே இதே வார்த்தையை பேசினார் என்று சொல்லி ரட்சிக்கப்பட்ட சகோதரி சொன்ன சாட்சியினுடைய வசனம் தான் இன்னைக்கு நாம தியானிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த வசனம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. அல்லேலூயா சொல்லணும்ல, அல்லேலூயா சொல்லணும்ல. அப்ப என் ஜனமாய் மாறுவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? அங்கே போதிக்கப்பட்டது. அந்த சகோதரி இன்றைக்கு இயேசுவை சொந்த ரட்சகராக நீ ஏற்றுக்கொள்வாயா? ஏற்றுக்கொள்வேன். என் வாழ்க்கைக்கு விமோசனம் கிடைத்தால் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வேன், இயேசுவை ஏற்றுக்கொள்வேன். குடிகார கணவனையும் சந்தேகப்பட்டு என்னை அடித்து துன்புறுத்துகிற கணவனை ஆண்டவரால் மாற்ற முடியும் என்றால் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அவள் தன்னை முழுவதுமாய் ஆண்டவருடைய ஆலயத்தில் என்ன செஞ்சார்? சமர்ப்பித்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை சாட்சியை நீங்க கேட்டிருப்பீங்க? ஏன் நீங்களே இப்படிப்பட்ட வார்த்தையினால் ஆசீர்வதிக்கப்பட்டு நீங்க எப்படி இருந்திருப்பீங்க? கணவனை ரட்சிப்புக்குள் நடத்துகிற ஒரு அருமையான விசுவாசத்தின் தாயாக நீங்கள் இருந்திருப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்குள்ளே இன்னும் அநேகர் சொந்த கணவன் நிமித்தம், சந்தேக சந்தேகத்தின் ஆவிய நிமித்தம் மனைவிமார்களாய் இருக்கிற நீங்கள் நீங்கள் மிகுந்த வேதனைக்குள்ளும் சஞ்சலத்துக்குள்ளும் தவிப்புக்குள்ளும் கண்ணீருக்குள்ளும் அவமானத்துக்குள்ளும் நிந்தைக்குள்ளும் போராட்டத்துக்குள்ளும் பயங்கரமான தலைகுனிவுள்ள வாழ்க்கைக்குள்ளும் நீங்கள் இருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மீண்டும் திரும்பி பாருங்கள். அவர் உங்களை வெட்கப்பட்டு போகவே விடவே மாட்டார். அல்லேலூயா சொல்லணும்ல. ஏனென்றால் அவர் வெட்கப்படா வெட்கப்படுத்தாத தேவனாய் இருக்கின்றார். ஆமென் சொல்லணும்ல. நம்பிக்கைக்கு ஏதுவாக நடந்து கொள்வார்.
நம்பிக்கை நாயகன் அவர், நம்பிக்கைக்கு நங்கூரமாய் இருக்கிறவர். ஒரு கப்பல் கடலிலே பயணம் செய்யும் பொழுது ஒரு கப்பல் பயங்கரமான புயலினாலும் கொந்தளிப்பினாலும் பாதிப்புக்குள்ளாகும் போது அந்த கப்பலை பாதுகாக்கக்கூடிய, கப்பலுக்குள் இருக்கின்ற அனைத்து பயணிகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒன்றுதான் கப்பலுக்குள் இருக்கின்ற நங்கூரம். அந்த நங்கூரத்தை கீழே இறக்கிவிட்டால் அந்த நங்கூரம் கப்பலை என்ன செய்யாது, கவிழ்த்து விடாமல் பிடித்துக் கொள்ளும். அதே போலத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எப்படி இருக்கின்றார்? நம்பிக்கையின் நங்கூரமாக இருந்து கொண்டிருக்கின்றார். நாம் நம்புவதற்கு சகல ஆதாரங்களையும் உடையவராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆகாது, நடக்காது, முடியாது, இது ஆகுமா நடக்குமா என்று நீங்கள் கேள்விக்குள்ளும் சந்தேகத்துக்குள்ளும் இருந்தால் இன்றைக்கு இயேசுவை திரும்பி பாருங்கள். அவரால் எல்லாம் ஆகும், அவரால் எல்லாம் நடக்கும், அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. எத்தனை பேருக்கு கோர்ட்டு கேஸ் கலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? எத்தனை கணவன்மாருக்கும் மனைவிமாருக்கும் இடையில பிரச்சனை நடந்து, குறிப்பாக கிறிஸ்தவர்கள் எங்க இருக்கிறாங்க? கோர்ட்டு கேஸ் என்ன செய்யறாங்க? நீதிமன்றத்துல வக்கீலுக்கும் நீதிபதிக்கும் பலதரப்பட்ட பணங்களை என்ன செஞ்சிருக்காங்க? கொடுத்து கொண்டு அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன செய்யணும்னு தெரியல. அந்த காரியத்திற்கு சுமூகமான முடிவு கோர்ட்டு கேஸ் அல்ல. கர்த்தரிடத்தில் வந்தால் கர்த்தர் மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார், சமாதானத்தை கட்டளையிடுவார். கருத்து வேறுபாடுகளின் நிமித்தம் பிரிந்திருந்தால் அங்கே கர்த்தர் ஒரு சமாதானத்தை வைத்திருக்கின்றார். அவர் நிச்சயமா பிரிய போகிற குடும்பத்தை, பிரிந்திருக்கிற குடும்பத்தை கூட சேர்த்து வைக்க அவரால முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அதே போல தான் வேலை செய்கிற இடங்கள்ல நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், சம்பாதிச்சேன், எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் யாருக்கு கிடைச்சிருச்சு? ஒரு வேலையும் பண்ணாம மேனேஜர் கூட அல்லது மேல இருக்கிற அதிகாரிகளோடு கூட சும்மா பழகி பழகி டீ குடிக்கும் போதும் அல்லது வேற எங்கேயும் போகும் போதும் சந்தோஷமா பேசி பழகிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன கிடைச்சிருது? ப்ரொமோஷன், பதவி உயர்வு கிடைச்சிருது. ஆனால் உண்மையாய் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய பலத்தையும் அந்த கம்பெனியுடைய உயர்வுக்காக கொடுத்திருக்கிறவங்களுக்கு என்ன கிடைக்கிறது இல்ல? வேலை உயர்வு, சம்பள உயர்வு என்ன செய்யறதில்ல, கிடைக்கிறது இல்ல. அப்படிப்பட்ட சங்கடத்தோடு கூட வாழ்ந்து கொண்டு குடும்பத்திலே கடனும் கஷ்டப்பட்டும் இருக்கின்ற ஒவ்வொரு தகப்பன்மார்களை ஆண்டவர் இந்நாளிலே நினைக்கின்றார். ஒவ்வொரு தாய்மார்களை கர்த்தர் நினைக்கின்றார். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை கர்த்தர் நினைக்கின்றார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை என்று அவர் வாக்கு பண்ணுகின்றார். அதற்கு முடிவை கர்த்தர் கொடுக்க விரும்புகின்றார். நீ கஷ்டப்படுறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்றார் ஆண்டவர். நீ வேதனை அனுபவிக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்றார். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனை அனுபவிச்சு சரீரத்தில் வியாதி வருகிறது, மனதில் வருகிற பயம், மனதில் வருகிற கவலை, மனதில் வருகிற அழுத்தம், இது நிமித்தம் சரீரத்துக்குள்ள என்ன செய்கிறது? பலவிதமான பலவீனங்கள் வருகிறது. அது நிமித்தம் மருத்துவமனைக்கு ஓடுகிறோம், அநேக மருந்து மாத்திரைகளை உட்கொள்கிறோம். இந்த நிலைமை யார் என்னிடத்திலிருந்து மாற்றி கொடுப்பான்னு ஏங்குகிறோம். கர்த்தரிடத்தில் அதற்கு தீர்வு உண்டு. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை நீ கலங்கி தவிக்க வேண்டிய அவசியமே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் மறுபடியும் இயேசு கிட்ட வாங்க, என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்க, என்னை நோக்கி பாருங்க, அப்போது நீங்கள் பிழைப்பீர்கள். இப்படிலாம் வசனம் இருக்கு. ஆமென் சொல்லணும்ல. ஆண்டவர்.